Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பாலோட காஃபி தூள் சேர்த்து சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாயில் வச்சாலே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி நல்லா சாஃப்டான ஸ்மூத்தான ஸ்வீட் ரெசிபியாக இருக்குங்க. வீட்டில் இருக்க 2-3 பொருட்கள் சேர்த்தாலே போதுங்க, ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது இந்த டேஸ்டியான ஈஸியான ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் நல்லா திக்கான பாலாக ஹாஃப் லிட்டர் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுக்கிறதா இருந்தால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இதில் போட்டிருக்கோம். இது கூட வெது வெதுப்பான தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. லேசாக வெது வெதுப்பாக இருக்க தண்ணி ஊற்றினாலே போதுங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஃபி பவுடரும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த டிகாஷன் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். பேக்கெட் பால், பசும்பால் எது வேணாலும் நம்ம பயன்படுத்தலாங்க. ஆனால் நல்லா திக்கான பாலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஸ்வீட் நல்லா யம்மியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போது பால் நல்லா சூடாகட்டும். ஆடை எதுவும் கட்டாத மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டு பால் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பால் நல்லா சூடானதும் இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும். ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் நல்லா கலந்து விட்டாலே சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த காஃபி டிகாஷன் இருக்குது இல்லைங்களா, காஃபியும் வெது வெதுப்பான தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஊற்றி விட்டுறலாம். இப்போ இதோடு சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஃபி, சர்க்கரை, பால் இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது எல்லாமே ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாங்க. குறைவான தீயில வச்சுட்டு இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் பால் எடுத்து அதே பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதாவது சோள மாவு. கார்ன்ஃப்ளவர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிரும். இப்போது நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு.
இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கட்டி எதுவும் கட்டாத மாதிரி விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது நல்லா திக்காயிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாலாக இருக்கிறது தண்ணியாக இருக்கிறது ஒரு 2-3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிரும். இப்போ நான் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி மாறுறது பார்த்தாவே தெரியும். பாருங்கள், நல்லா தெரியுது இல்லைங்களா, நல்லா திக்காகுது. மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதுங்க, நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். இப்போ சரியாக 4 நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ திக்காக நம்மளுக்கு ரெடி ஆயிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன பவுல்ஸாக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். சின்ன கப்பு, சின்ன பவுல் அல்லது டம்ளர் அல்லது பெரிய கிண்ணமாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன பாத்திரத்தில் இங்கே இந்த மாதிரி வந்து ஊற்றிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக நெய்யோ அல்லது வெண்ணெயோ லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப லைட்டாக அப்ளை பண்ணாலே போதுங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்ஸ்லேருந்து ரெண்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஊற்றும் போதே பாருங்கள் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இது நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி பாத்திரங்களில் ஊற்றி வச்சுருங்க. ஏன்னா திக்காயிருச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டான ஃப்ளோவாக வந்து நம்மளால் ஊற்ற முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸில் நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக இப்படியே சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம எடுத்த அரை லிட்டர் பாலுக்கும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு கிட்டத்தட்ட 7 பவுல் கிட்ட இந்த மாதிரி ரெடியாக இருக்குங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணுறதா இருந்தால் 15 மினிட்ஸில் செட் ஆயிருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் 1 ஹவரில் செட் ஆயிரும். நல்லா சாஃப்டான நல்லா யம்மியான காஃபி புட்டிங் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ இது கிட்டத்தட்ட நான் ஒரு 15 மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், ஒட்டாமல் அப்படியே வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான நல்லா சூப்பரான காஃபி புட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சில்லுன்னு சூப்பராக இது மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு வச்ச உடனேவே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க மூணே பொருட்களை செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான காஃபி புட்டிங் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.